ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீரமும் விவேகமும் கலகலப்பும் நிறைந்த தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதியான குரு பகவானின் அருளால் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அள்ளித்தரப்போகிறது என்பதை பார்க்கலாம். தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். நீங்கள் மன உறுதி வலிமையானவர்கள். வெளிப்படையான தன்மை, நேர்மை மற்றும் பாசத்துக்கு அடிபணிபவர்கள். நீங்கள் கலகலப்பான இயல்புக்கும் நகைச்சுவை உணர்வுக்கும் சொந்தக்காரர்கள். முருகப்பெருமான் வழிபாடு. எல்லா விதத்திலும் நன்மைகளை பெற முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்கள். இது உங்கள் வாழ்வில் நல்ல திருப்பங்களை கொடுக்கும். சரவணபவா முருகா போற்றி என்று மனமாற பிரார்த்தனை செய்யுங்கள். பெருமாள் வழிபாடு. புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளுக்கு உகந்த மாதம் என்பதால் சனிக்கிழமை தினங்களில் விரதம் இருந்து பெருமாளை வணங்கி வாருங்கள். பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. சாதகமான அம்சங்கள்: தைரியம், மன உறுதியும் அதிகரிக்கும். முருகப்பெருமானை வழிபட்டு எந்த வேலையை செய்தாலும் நன்மை நடக்கும். பெரிய பிரச்சனைகள் எதுவும் இந்த மாதம் நீங்கள் எதிர்கொள்ள தேவையில்லை. ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பழைய பிரச்சனைகள் கூட இப்போது சரியாகிவிடும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கிவிடும். அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் சாதகமாக சஞ்சாரம் செய்வதால் வருமானம் சீராக அதிகரிக்கும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். பாதகமான விளைவுகள். இந்த மாதம் நீங்கள் நிதானமாக செயல்பட்டால் நல்லது. அவசர அவசரமாக எந்த முடிவையும் எடுக்காதீர்கள். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று பேசுவதை குறைத்து கொள்ள வேண்டும். ஒரு பிரச்சனை நடந்தால் வாயை திறக்காமல் இருப்பது நல்லது. முடிந்தால் பிரச்சனை தீரும் வரை மௌன விரதம் இருக்கலாம். தேவையில்லாத மனப்பயம், பதட்டம் உண்டாகலாம். வீண் விரய செலவுகள் சற்று வர வாய்ப்புள்ளது. வேலையில் பெரிய தொல்லைகள் இல்லை என்றாலும் சிலர் உங்களை டார்ச்சர் செய்யும் சூழல் இருக்கலாம். வேலையில் கவனமாக இருக்க வேண்டும். நட்சத்திரங்களுக்கான பலன்கள். மூலம். தெய்வ அருளும் பெரியவர்களின் துணையும் இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் ஞான மோட்சக்காரகன் சஞ்சாரம் செய்வதால் உலகத்தை பற்றியும் உறவுகளை பற்றியும் நல்ல தெளிவு பிறக்கும். பாக்கியாதிபதி சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் தொழில் வியாபாரம் நல்ல முன்னேற்றம் அடையும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புது தொழில் தொடங்குபவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். பணவரவு சீராக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு சில செல்வாக்கு வரும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். கற்பக விநாயகரை வழிபட்டு செயல்படுவது நன்மையை தரும். பூராடம். நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சாரம் செய்வதால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வருமானம் சீராக முன்னேற்றம் அடையும். தொழில் வியாபாரம் நல்ல யோகத்தை கொடுக்கும். நிதானமாக சிந்தித்து செய்தால் வெற்றி வாய்ப்பு உறுதி. புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு உள்ளது. குடும்பத்தில் நிம்மதியான சூழல் வரும். தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனைகள் விலகிவிடும். ராகுவின் சஞ்சாரத்தால் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மற்றவர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த நிலை மாறி சுயமாக முடிவெடுக்கும் நிலைக்கு உயர்வீர்கள். செல்வாக்கும் உயரும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். உத்திராடம் 1ஆம் பாதம். எந்த ஒரு விஷயத்திலும் தனித்துவமாக செயல்படக்கூடிய உங்களுக்கு சில யோகங்கள் காத்திருக்கின்றன. ஆத்மகாரகன் சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்தது போல உங்கள் நிலை மாறப்போகிறது. உங்களை சாதாரணமாக நினைத்தவர்கள் உங்கள் வேலையை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். வருமானம் அதிகரிக்கும். செல்வாக்கும் உயரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்து கொண்டு நிதானமாகவும் கவனமாகவும் செயல்பட்டால் முருகப்பெருமானின் பரிபூர்ண அருளும் பெருமாளின் அருளும் கிடைத்து வாழ்வில் நன்மை உண்டாகும்.